ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயல் மூணில் இருக்கக்கூடிய நாலாவது பாடம், துணை பாடம் ஒளி பிறந்தது அப்படிங்கிற லெசனுக்கு தான் பா பார்க்க போகிறோம். ஆல்ரெடி மூணு பார்ட் வந்து நம்ம இயல் த்ரீயில் போட்டிருக்கோம் வீடியோஸு. ரெண்டு செயல் பகுதி, ஒரு உரைநடை பகுதி, மூணு லெசனுக்குமே வந்து நம்ம வீடியோஸ் தனித்தனியாக போட்டிருக்கோம். ஸோ இது இயல் மூணில் நாலாவது பாடம், சரியா? ஒளி பிறந்தது அப்படிங்கிற துணை பாடம். ஸோ இது வந்து ஃபுல்லாக நீங்கள் படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃபுல்லாக படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த பாடம் அப்படிங்கிறது அப்துல் கலாம் கூடிய உடைய ஒரு நேர்காணல், சரியா? அப்துல் கலாம் வந்து ஒரு ஸ்கூல் கெஸ்ட்டாக வந்து வந்திருப்பார் ஒரு க ஃபங்க்ஷனுக்கு. ஸோ அங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவர்கிட்ட நிறையா கேள்விகள் கேட்பாங்க. ஸோ அதை தான் வந்து இந்த பாடமாக வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் இதை வந்து கம்பல்சரி இதை ஃபுல்லாக வந்து ஒரு ரீட் பண்ணிக்கோங்க, சரியா? இதை வந்து ஒரு ரீட் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதில் ஒரு சில முக்கியமான ஏரியாஸ் வந்து இருக்குது, சரியா? நான் அதை மட்டும் நான் இப்போ உங்களுக்கு வந்து சொல்கிறேன். என்னென்னா, அப்துல் கலாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட ஆன்சர் பண்ணுவார். அதில் அவருக்கு பிடித்த திருக்குறளை பற்றி சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் அவருக்கு பிடித்த புத்தகத்தை பற்றி சொல்லியிருப்பார், சரியா? அதுக்கப்புறம் டிசபிள்டு ஏபிள் பர்சன்ஸ், அதாவது கால் ஊனமுற்றவர்கள் இருக்காங்க தெரியுமா? ஒரு கால் போயிருக்கும், ரெண்டு கால், அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உதவி வந்து செஞ்சார். அதுக்கப்புறம் நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி இந்த இந்தியா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டிருப்பாங்க. அதுக்கான பதிலையும் வந்து அவர் கொடுத்துருப்பார், ஓகேவா? ஸோ இந்த நாலு முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம், ஓகேவா? மற்றபடி நீங்கள் இதை சும்மா வந்து ஒரு ரீட் பண்ணிக்கிட்டா போதும். உங்களுக்கு டைம் இருக்கும்போது ஒரு ரீட் பண்ணி விடுங்க. இந்த முக்கியமான டப்பா டாப்பிக்கை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ இவருக்கு பிடித்த மிக பிடித்த வந்து திருக்குறள் என்ன அப்படின்னா, அறிவு அற்றம் காக்கும் கருவி, செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு, சரியா? இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அறிவு தான் நம்மளை எல்லா விதமான தீங்கு, எல்லா விதமான பிரச்சனைகள், எல்லா விதமான வருத்தங்கள், சோகங்கள், எல்லா விதமான ஆபத்துகள்ல இருந்து நம்மளை காப்பாற்றுற கருவி அப்படிங்கிறது அறிவு மட்டும்தான் அப்படின்னு வந்து சொல்றாரு, சரியா? அறிவு அற்றம்னா எல்லாத்துல இருந்தும், அற்றம்னா எல்லாத்துல இருந்தும், எல்லா தீங்குகள்ல இருந்தும், எல்லா துன்பங்கள்ல இருந்தும், எல்லா கஷ்டத்துலையும் இருந்து நம்மளைய காக்கக்கூடிய கருவி அப்படிங்கிறது இந்த அறிவு மட்டும்தான். ஸோ அதுக்கப்புறம் செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண். செருவார்க்கும் அப்படின்னா பகைவர்கள், சரியா? செருவார்கள் அப்படிங்கிறவங்க வந்து பகைவர்கள். செருவார்க்கும் அப்படின்னா பகைவர்களுக்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண், உள் அளிக்கல் ஆகா அரண், சரியா? இது எப்படி நம்ம படிக்கலாம்னா, செருவார்க்கும் அழிக்கல் ஆகா உள் அரண் அப்படின்னு சொல்லி நீங்க படிக்கலாம், சரியா? செருவார்க்கும் அழிக்கல் ஆகா உள் அரண் அப்படின்னு சொல்லி படிக்கலாம். ஏன் அப்படி சொல்றோம்னா, பகைவர்கள்னால அழிக்க முடியாத உள் அரண் தான் வந்து நம்மளுக்கு இந்த கல்வி, நம்மளுக்கு இந்த அறிவு அப்படின்னு வந்து சொல்றாரு, சரியா? நம்மளுக்கு அறிவு அப்படிங்கிறது ரெண்டு வகையில கிடைக்கும். ஒன்று நம்மளே தெரிஞ்சுக்கிறது, படிச்சு தெரிஞ்சுக்கிறது, இல்லை அனுபவத்துல தெரிஞ்சுக்கிறது. இன்னொன்று கேட்டு தெரிஞ்சுக்கிறது, சரியா? செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி ப படிச்சும் நம்ம இப்போ நீங்கள் இந்த வீடியோஸ் பார்க்குற மாதிரி நம்ம சேனல் நீங்களாக படிச்சும் இந்த இயலை வந்து படிச்சுக்கலாம். இந்த வீடியோவை கேட்டும் நீங்கள் அந்த அறிவை வந்து பெற்றுக்கலாம். சரியா? இது ரெண்டுமே வந்து அறிவு தான். இந்த ரெண்டு அறிவு இருக்குது. அறிவை வந்து நம்ம எப்படி வந்து பெறுறோம் அப்படிங்கிறதுல ரெண்டு வகை இருக்குது. சரியா? ஸோ அந்த ரெண்டு வகையில் நீங்கள் எப்படி வந்து நீங்கள் அறிவை வந்து உங்களுக்கு நீங்கள் பெற்றுக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு அந்த அறிவு எப்படி இருக்கும்னா எல்லா துன்பங்கள்லையும் எல்லா பிரச்சனைகள்லையும் இருந்து காக்கக்கூடிய ஒரு கருவியாக இருக்கும். அதே மாதிரி செருவார்க்கும் உள்ளளிக்க ஆகா அரண்னா நம்மளை எதிர்த்து நிற்கக்கூடிய பகைவர்கள்னால கூட அதை அழிக்க முடியாத உள் அரணாக இருக்கும். சரியா? நம்ம இப்போ ப ஒரு ராஜா இருப்பார். அந்த ராஜாவுக்கு வந்து பல படைகள் இருக்கும். அவருக்கு முன்னாடி ஏகப்பட்ட படை படைகள் இருக்கும், ஏகப்பட்ட கருவிகள் இருக்கும், இந்த மிஷினரிஸ் அது இது நிறையா வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து அது எல்லாத்தையுமே வந்து பகைவர்கள் வந்து தோற்கடிச்சிட்டாங்க, அது எல்லாத்தையுமே வந்து அழிச்சிட்டாலும் கூட அந்த ராஜாவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்த அரண் கல் அறிவு அப்படிங்கிற இந்த உள் அரணை வந்து அவங்களால அழிக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரியா? ஸோ இது நம்ம எல்லாருக்குமே வந்து பொருந்தும். கண் இதுதான் வந்து இதுக்கு தான் வந்து கண்டிப்பாக படிக்கணும் அப்படிங்கிறது வந்து சொல்லுவாங்க. சரியா? ஸோ நிறையா பேர் வந்து சொல்லலாம், படிக்காதவங்க தான் நிறையா பேர் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க அப்படி இப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ படிக்காதவங்களை விட பல மடங்கு, பல நூறு மடங்கு படித்தவங்க சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. இதுதான் வந்து உண்மை. உங்களை வந்து தப்பாக டைவர்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் வந்து நம்பாதீங்க. கல்வி மட்டும்தான் என்றைக்குமே சிறந்தது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து படிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்களும் முன்னேறுவீங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சமூகமும் முன்னேறும். சரியா? நீங்கள் படித்து ஒரு ஆள் சக்ஸஸ் ஆனீங்க அப்படின்னா, நீங்கள் படித்து நாளைக்கு உங்கள் குரூப் ஃபோரில் இந்த குரூப் ஃபோரில் வேலை வாங்குனீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களை பார்த்து நாலு பேர் படிப்பாங்க. அந்த அக்கா மாதிரி நான் படிக்கிறேன், அந்த அண்ணன் மாதிரி படிக்கிறேன்னு சொல்லி உங்களை பார்த்து நாலு பேர் படிப்பாங்க. அதுதான் உங்களுடைய உண்மையான வெற்றி. இந்த குரூப் ஃபோரில் நீங்கள் போஸ்டிங் வாங்கி நீங்கள் வெளியே வர்றதுங்கிறத விட நீங்கள் படித்து வெளியே வந்ததுனால, நீங்கள் படித்து வேலை வாங்கினதுனால உங்களை பார்த்து நாலு பிள்ளைங்க வந்து படிக்கும். சரியா? ஸோ அதுதான் உங்களுடைய சக்ஸஸ், உண்மையான வெற்றி. அதை நோக்கி வந்து நீங்கள் போங்க. சரியா? ஸோ அறிவு தான் அற்றம் காக்கும் கருவி அப்படிங்கிறத அப்துல் கலாம் ஐயா வந்து சொல்கிறாரு. அதை பார்த்துக்கோங்க அந்த குறள். அதுக்கப்புறம் அவருக்கு பிடித்த புத்தகம் அப்படிங்கிறது விளக்குகள் பல தந்த ஒளி, அதாவது லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் அப்படிங்கிற நூலை வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். சரியா? ஸோ அடுத்தது அடுத்தது அவருக்கு பிடித்த புத்தகம் பார்த்துட்டோமா. அதுக்கப்புறம் டிசபிள்டு ஏபிள்டு பர்சன்ஸ், இந்த மாதிரி கால் ஊனமுற்றவங்க இருக்காங்க தெரியுமா? ஒரு கால் இல்லாமல் இருக்கும், ரெண்டு கால்கள் இல்லாமல் இருக்கும். ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து அவர் வந்து ஒரு கால் இந்த கீழே வந்து இந்த கால்கள் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த செயற்கை கால்கள் வந்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து ஃபர்ஸ்ட் இவர் போய் பார்க்கும்போது ஒவ்வொரு கால்களும் வந்து நாலு கிலோ நாலரை கிலோ இடம் இருக்குமா. அந்த கால்களை வச்சு அந்த அவங்க வந்து நடந்து போகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்களாம். அதுக்கு அதாவது வந்து கால் இல்லைன்னா அவங்க எப்படி பிடிச்சி பிடிச்சி உடனே வந்து ஏதாவது ஒரு பேலன்ஸ் பண்ணி நடந்து போவாங்க பொறுமையாக. அந்த மாதிரி தான் அந்த செயற்கை கால்களை, பழைய செயற்கை கால்களை போட்டாலும் அவங்களுக்கு அப்படி தான் அவங்களால நடந்து போக முடியுமா. அதுக்கப்புறம் அப்துல் கலாம் ஐயா வந்து இதை ஒரு தடவை பார்த்துட்டு தான் கார்பன் கார்பன் இலை அப்படின்னு சொல்லி, சரியா, கார்பன் இலை, அதுக்கு பேர் வந்து கார்பன் இலை அப்படின்னு சொல்லி இதுக்கு இங்கிலீஷ் நேம் என்னங்கிறது நான் வந்து கீழே வேணால் நான் சொல்கிறேன். இல்லை யாராவது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். சரியா? ஸோ கார்பன் இலை அப்படிங்கிறத வச்சு இவர் வந்து முந்நூறு கிராம் எடையில, முந்நூறு டு நானூறு கிராம் எடையில இந்த செயற்கை கால்களை வந்து தயாரிச்சிருக்காரு. சரியா? முந்நூறு டு நானூறு கிராம் எடையில இந்த செயற்கை கால்களை தயாரிச்சிருக்காரு. எங்க இருக்கு எங்க இருந்து பாருங்க, நாலு கிலோல இருந்து நானூறு கிராமா வந்து குறைச்சிருக்காரு. ஸோ இது குறைச்சி அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் மாட்டி விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்களாம். அந்த ஊனமுற்ற மாணவர்கள் எல்லாருமே வந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. நடக்கவே கஷ்டப்பட்டவங்க ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை பற்றி அப்துல் கலாம்கிட்ட கேட்பாங்க, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில செஞ்ச மிகப்பெரிய ஒரு சாதனை, மிகப்பெரிய ஒரு வெற்றிங்கிற நீங்கள் எதை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்னா இவர் வந்து ஏகப்பட்ட ஏவுகணைகள் கண்டுபிடிச்சிருக்காரு, ஏகப்பட்ட சயின்டிஃபிக் விஷயங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்லுவார்னா, இந்த விஷயத்த நாலு கிலோ நாலு கிலோல இருந்து நானூறு கிராமா அந்த செயற்கை கால்களை குறைச்சது தான் என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறத வந்து இவர் சொல்லியிருப்பார். சரியா? ஸோ அடுத்தது அக்னி, பிருத்வி இந்த ஏவுகணையெல்லாம் வந்து நம்ம தயாரித்ததுனால இந்தியா முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஏரியா நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நமது இந்தியா எப்படி இருக்கும் இருக்கும் ஐயா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்பாங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லுவார்னா, ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு நாலந்தா பல்கலைக்கழகத்தில் இருந்ததைப் போல வலுவான கல்வி முறை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாலந்தா பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து அந்த காலத்தில் மிகப்பெரிய ஒரு ப பல்கலைக்கழகம். ஸோ இதை பற்றி நம்ம படிப்போம், ஒரு லெசனில் வந்து கவர் ஆகும். நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இதை பற்றி நம்ம வந்து படிப்போம். ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை பற்றி முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோஸில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இங்கே வந்து சைனால இருந்து இந்த மாதிரி வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் அப்போவே இங்கே வந்து படிச்சிருக்காங்க. நம்மளுடைய கல்வி வந்து சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த காலத்திலே வந்து இங்கே வந்து தங்கி இருந்து படிச்சிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்மளுடைய யூனிவர்சிட்டிஸ்லாம் வந்து மாறிடும். நம்ம வெளிநாடு போய் படிக்கிறத விட வெளிநாட்டவர்கள் நம்ம நாட்டுக்கு வந்து படிக்கிறது அதிகமாயிரும் அப்படின்னு வந்து சொல்றாரு. சரியா? ஸோ அடுத்து அனைத்து இயற்கை வளங்களும் தீர்ந்து போயிருக்கும். ஆயினும் நாம் தயாரித்து அனுப்பிய செயற்கைக்கோள்கள் சூரிய சக்தியை பெற்று நமக்கு அளிக்கும் அப்படின்னு வந்து சொல்றாரு. சரியா? நம்மள்ட்ட இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் எல்லாமே தீர்ந்து போயிடும். அவரே சொல்லிட்டாரு, நூறு ஆண்டுகள்ல நம்மள்ட்ட இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் எல்லாமே தீந்துரும். ஸோ அந் அப்படி ஆனாலுமே நம்ம இப்போ அனுப்பியிருக்கக்கூடிய செயற்கைக்கோள்கள், இனிமே அனுப்பக்கூடிய செயற்கைக்கோள்கள்லாம் நம்மளுக்கு சூரிய சக்தியை வாங்கி நமக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம் தெரியுமா? சைனா வந்து செயற்கையாக ஒரு சூரியனே உருவாக்கிக்கிட்டு இருக்காங்களாம். சூரியனே நாளைக்கு இல்லைன்னு ஆனாலும் அவங்க அந்த சூரியனை வச்சு அவங்களுக்கான தேவையான வெளிச்சத்தை, சூரியன்லேருந்து என்னென்ன இப்போ நன்மைகள் அவங்களுக்கு கிடைக்குதோ அதை வந்து அவங்க வாங்கிக்கிடுவாங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்து செயற்கையாக. அப்போ எலான் மஸ்க் வந்து நம்மளை மார்ஸுக்கு வந்து நம்ம குடி போகலாம் அப்படின்னு வந்து அவர் ஒரு ரிசர்ச் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த மூவ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாரு. சரியா? செயற்கைக்கோளில் மனித இனம் குடியேறி இருக்கும். சரியா? இதான் நம்ம சொன்னோம். செவ்வாய்க்கோளில், சாரி செவ்வாய்க்கோளில் மனித இனம் குடியேறி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஸோ எலான் மஸ்க் வந்து இப்போ சொல்றத ஐயா வந்து முன்னாடியே வந்து கணிச்சிருக்காரு.
செவ்வாய்க்கோளில் வந்து மனிதனம் வந்து குடியேறிடும்னு சொல்கிறாரு நூறு வருஷத்தில். பார்ப்போம், நம்ம நூறு வருஷத்துக்கு இருந்தோம் அப்படின்னா நம்மள வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் இம்பார்ட்டண்டானது. அதுக்கப்புறம் இந்த ஐநூற்றி இருபத்தைந்து கிலோ எடையுள்ள ஆளில்லா செயற்கைக்கோளை இந்தியா நிலவுக்கு அனுப்பியுள்ளது அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டு. ஸோ இதை சும்மா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறத நான் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதில் வேறு எதுவும் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்காது. சும்மா இருக்க பொழுது போகலை உங்களுக்கு டைம் இருக்கும்போது ஒரு ரீட் மட்டும் கொடுத்துருங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து இலக்கணம். இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இயல் ஒன் டூக்குமே இன்னும் இலக்கணம் நடத்தலை. ஸோ இலக்கணம் ஒன் இயல் ஒன் டூ த்ரீக்கு வந்து நான் இலக்கணம் வந்து இன்னைக்கு கொடுத்துட்றேன். ஓகேவா? ஸோ கண்டினியூஸாக வந்து நம்ம அடுத்து மூணு வீடியோ வந்து கொடுத்துருவோம். அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம திருக்குறள் அண்ட் இலக்கணம் வந்து சொல்லி சொல்லியிருக்கோம். ஓகேவா? ஸோ இலக்கணம்ங்கிறது டாபிக் இலக்கணம், ஸ்பெஷல் இதில் நம்ம தனியாக நம்ம பார்க்கக்கூடிய இலக்கணம், சிலபஸ் வைஸ் பார்க்கக்கூடிய இலக்கணம்லாம் நம்ம இன்றைக்கி ஒரு டாபிக் வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அது ரெண்டுமே வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோஸ் வரும். சரியா? ஸோ கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்ன பின்ன ஆகலாம். சரியா? அதுக்கு மேலே வந்து ஆகாது. ஸோ யாரும் வந்து தப்பாக எடுத்துக்க வேணாம். ஏன்னா சில நேரம் நெட்வொர்க் அப்லோட் ஆகுறது வைக்கிறது அதில் ஒரு சில டைமிங் வந்து சே ஆகுச்சு அப்படின்னா டைமிங் வந்து எடுத்துக்கிச்சு அப்படின்னா ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே முன்ன பின்ன வரும். சரியா? ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வீடியோஸ் வந்துடும் கரெக்டாக. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இதோட இந்த லெசன் வந்து முடிஞ்சுச்சு. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.